வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எழுத்தாளர் சோ தர்மன் அவர்கள் எழுதிய சோகவனம் என்ற சிறுகதையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இயற்கை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை அப்படின்னு பார்த்தா மரங்கள் தான். மரங்கள் அப்படிங்கிறது இயற்கையில் ஒரு பகுதி. அப்படிப்பட்ட அந்த மரங்கள் அழிக்கப்பட்டதனால இரண்டு கிளிகளினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகம், அந்த காடுகள் அந்த வனங்கள் அழிக்கப்பட்டதனால ஏற்பட்ட சோகம், அதை சொல்லக்கூடிய கதை தான் இந்த சோகவனம் என்ற கதை. இதில் இரண்டு கிளிகளை சொல்கிறாங்க. அந்த இரண்டு கிளிகள் என்ன பண்ணுதுன்னா, தங்களுடைய முட்டைகளை சரியான இடத்துல பொரிக்கணும், தன்னுடைய குஞ்சுகளை நல்ல ஒரு சூழலில் வளர வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுது. அதற்காக அந்த இரண்டு கிளிகளும் அப்படியே காடுகள் எங்கும் அலையுது. ஆனால் காடு இல்லை, சும்மா வெட்ட வெளியான பகுதிகளில் தெரியுது. கடைசியில் எங்குமே இல்லையே. ஏன்னா மரங்கள் இருந்தால் தானே அது அந்த பொந்துகளில் கொண்டு போய் முட்டையை வச்சு குஞ்சுகள் பொரிக்க முடியும். அப்போ உடனே அந்த இரண்டு கிளிகளும் முடிவு பண்ணிடுது, நம்முடைய தாய் வீட்டுக்கே போயிடலாம், இதுக்கு முன்னாடி அது பிறந்து வளர்ந்துருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு போகலாம்னு அந்த இரண்டு கிளிகளும் அப்படியே வருது. மற்ற பறவைகள் மாதிரி இதுக்கு கூடு கட்டியெல்லாம் வாழ தெரியாது. ஒரு சில பறவைகள் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா என்ன பண்ணுன்னா தொங்கக்கூடிய கூடு கட்டி வாழும். உதாரணமாக அந்த தூக்கணாங்குருவியெல்லாம் பார்த்திங்கன்னா தொங்குற மாதிரி கூடு கட்டி வாழும். சில பறவைகள் என்ன பண்ணுன்னா மரப்பொந்துகளில் வாழும். அப்போது அந்த கிளிகள் மரப்பொந்துகளை தேடி தன்னுடைய தாய் வீட்டுக்கு வருது. வந்து பார்த்தா அங்கே தாய் வீட்டவே காணோம். எங்கே போச்சுன்னு அதுக்கு புரியலை. ஒருவேளை நம்ம வேறு இடத்துக்கு மாறி வந்துட்டோமா அப்படிங்கிற மாதிரி அந்த இரண்டு கிளிகளும் யோசிக்குது. ஆனால் அந்த திசையெல்லாம் ஒன்றும் மாறி வரல, சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கு. அவங்களுடைய தாய் வீடாக இருந்த இலவ மரம், அந்த இலவம் பஞ்சு இருக்கும் இல்லையா, அந்த காய் காய்க்கும் இல்லையா, அந்த மரம் தான். அந்த மரத்தை காணோம். அது எவ்வளோ பெரிய இலவ மரம் தெரியுமா? அதுதான் அந்த கிளிகளுக்கு தாய் வீடாக இருந்திருக்குது. எவ்வளவு உயரம், எத்தனை பொந்துகள், அப்படியாக ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு பகுதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்திலேயே நிலவாகை மரம், அவ்வளவு நிழலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்தன வாசனை வீசும். அதற்கப்புறம் கோங்க மரம், பிள்ளை மருது மரம், அதே மாதிரி மிகப்பெரிய தேக்கு மரம். அந்த தேக்கு மரத்தினுடைய கிளைகள் பார்த்திங்கன்னா ஆயிரம் கைகள் மாதிரி இருக்குமா. அப்படியாக எந்த மரங்களுமே அங்கே இல்லை. எந்த மரங்களும் இருந்ததற்கான எந்த ஒரு ஒரு தடயம் கூட அங்கே இல்லாத ஒரு சூழல். அப்போ என்ன ஆகியிருக்கும்? மரங்கள் அழிஞ்சு போயிருந்தா கூட அப்படியே மண்ணுக்கு உரமாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி கூட எதுவுமே தெரியலையே. ஒரு வேளை ஏதாவது நெருப்பு பற்றிக்கிச்சோ, நெருப்பு பற்றி காடு அழிஞ்சு போச்சான்னு பார்த்தா அந்த மாதிரி எந்த ஒரு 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 அடையாளமே அந்த இடத்துல இல்லை. அப்போ இந்த கிளிகள் இரண்டும் சுற்றி சுற்றி வருது. எப்படியாவது அந்த முட்டைகள்லேருந்து நல்ல அந்த குஞ்சுகளை நல்ல சூழலில் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அங்கேயும் எங்கேயும் எங்கெங்கேயோ அந்த கிளிகள் வந்து தேடிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த பூமிக்கு வந்து விதை எப்படியோ அது மாதிரி தான் பறவைக்கு முட்டை. அதாவது விதைக்கு பூமி மாதிரி முட்டைக்கு பறவை. அப்படின்னா பூமியும் பறவையும் ஒன்று தானே அப்படிங்கிற மாதிரி எழுத்தாளர் வந்து இதில் பதிவு பண்ணுறார். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த காடவே காணமே அப்படின்னு அந்த கிளிகள் பறக்குது. அப்போ சோகத்தில் பார்த்தீங்கன்னா முகம் சுளித்த ஆண் கிளியினுடைய இயலாமை தெரியுது. மரப்பொந்து கண்ணிலேயே படலை. அதுக்கப்புறம் ம மரங்கள் இல்லாமல் செடிகள் இல்லாமல் அந்த வெறுங்காடாக கிடக்குது. அந்த நேரம் பார்த்து ஒரு மொட்டை பனைமரம், அங்கே அதில் கூட கிளைகள் எதுவுமே இல்லை, மொட்டை பனைமரம். அதில் இறக்கையெல்லாம் ஓய்ந்து பறக்க முடியல. ரொம்ப தூரம் எங்கேயும் போய் உட்கார்றதுக்கும் மரங்கள் இல்லை. அது மொட்டை பனை மரத்தில் இருந்துட்டு அதுக்குள்ளே அந்த ஆழமான பகுதிக்குள்ளே பெண் கிளி போய் உள்ளே போய் முடங்கிக்கிச்சு. அதுக்கப்புறம் ஆண் கிளி என்ன பண்ணுதுன்னா கழுத்துருட்டி பார்க்குது. கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஏதாவது மரங்கள் தென்படுமா அப்படின்னு பார்க்குறப்போ எங்குமே மரங்கள் இல்லை, வெட்ட வெளி தான் தெரியுது. அந்த மொட்டை பனை மரத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெடுஞ்சாலை. அந்த நெடுஞ்சாலையில் எந்நேரமும் வாகனங்களுடைய இரைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கும், அந்த ஹாரன் சத்தம். அதுக்கப்புறம் அந்த நெடுஞ்சாலை ஓரத்தில் கேண்டீன் இருக்கும் இல்லையா, அந்த கேண்டீனில் எந்நேரமும் சினிமா பாட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அந்த சத்தம். அதுக்கப்புறம் அங்கே பிரியாணி வாசனை, அதுக்கப்புறம் அந்த பெட்ரோல் புகை நாற்றம், இந்த மாதிரி நிறைய வாசனைகள்லாம் வருது. இதையெல்லாம் அந்த வாசனையை சுவாசிச்சுட்டு அந்த ஆண்கிளி வந்து முகம் சுளிக்குது. அதுக்கப்புறம் அந்த பறந்து வரக்கூடிய அந்த களைப்பு தீர தாகம் தணிக்கிறதுக்காக அந்த ஆண்கிளி பறந்து போகுது. அது மலை அருவிகளில் சிற்றோடைகளில் இப்படியெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு இருந்த அந்த கிளிக்கு இப்போ தண்ணி அப்படிங்கிறது எங்கேயுமே கிடைக்கல. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப் கழிவுகள், அதில் எண்ணெய் படலம் மிதக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கேண்டீன்லேருந்து வெளியில் வரக்கூடிய தண்ணி, அதில் மீன் செதில்கள்லாம் இருக்குது. அங்கே ஒரு கொக்கு நிற்கிது. இதையெல்லாம் பார்த்துட்டு அந்த கிளினால் அங்கே தண்ணீரே குடிக்க முடியல. கடைசியில் தூரத்தில் நடுக்காட்டில் ஒரு பம்பு செட்டு கிணத்துல உப்பு தண்ணீர் தான் கிடைக்குது. அதை மட்டும் குடிச்சிட்டு அந்த அந்த கிளி பறந்து வருது. அந்த மொட்டை பனையினுடைய உச்சியில் உட்காந்துக்கிட்டு அந்த எட்டி பார்க்கக்கூடிய அந்த ஆண் கிளியினுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா வெம்மை, அந்த வெயிலினுடைய தாக்கம் தெரியுது. அப்போ கிளி புரிஞ்சுக்கிச்சு, இங்கே நமக்கு எந்த உணவும் கிடைக்காது, இந்த கிளிகள் சாப்பிடக்கூடிய அந்த பழங்கள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுதுன்னா அந்த சாலையோரத்தில் கேண்டீன் இருக்குது இல்லையா, அங்கே சாப்பிட்டு போட்டு வீசக்கூடிய அந்த பிரியாணி துகள்கள், புளியோதரை பருக்கைகள், அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகிறவங்க தூக்கி வீசுறது, அப்போ இந்த மாதிரியான உணவுகளை தான் அந்த கிளிகள் சாப்பிட வேண்டிய ஒரு சூழல். இப்படி இருக்கிறப்போ யாரோ ஒரு நாள் ஒரு இலையில ஏதோ தூக்கி போட்டிருக்காங்க சாப்பிட்டுட்டு கேண்டீன்லேருந்து, பார்த்தா சிவப்பாக பழங்கள் மாதிரி இருக்குது. உடனே அந்த கிளி சந்தோஷத்தோடு போய் ஆசையாக போய் கொத்தி தின்ன பார்க்குறப்ப தான் தெரியுது அந்த பழம் வேற எந்த உயிர் பிராணிகளுமே தின்னாத மனிதர்கள் மட்டுமே தின்னக்கூடிய தக்காளி பழம்னு. அப்போ அந்த தக்காளி பழத்தை பார்த்த உடனே பிடிக்கல அந்த கிளிக்கு.
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு குழந்தை கோபத்தில் ரொட்டி துண்டை வீசி இருக்குது, அந்த ரொட்டி துண்டை எடுத்துக்கிட்டு வருது. அப்புறம் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, இந்த பா பிளாஸ்டிக் பாக்கெட்டில் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் குடிச்சிட்டு அப்படியே வருது. இரவு நேரத்தில் கூட அங்கே இருக்க முடியல, குஞ்சுகளெல்லாம் பொறிச்சாச்சு அந்த மொட்டை பனை மரத்துலேயே. இரவு நேரத்துலையும் அங்கே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அங்கே வாழ முடியல. என்ன காரணம் அப்படின்னா, இரவு நேரமும் எந்நேரமும் அங்கே வாகனங்கள் போய்கிட்டே இருக்கும் அந்த சாலையில். இடைவிடாமல் அந்த இரைச்சல் கேட்கும், ஹார்ன் சத்தம் கேட்கும், அந்த ஸ்பீக்கர், அந்த கேண்டீனில் அந்த ஸ்பீக்கர் வச்சு பாட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். காட்டில் காடாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எப்போவாவது அந்த யானையுடைய சத்தம், சிங்கத்துடைய சத்தம், புலியுடைய சத்தம், அல்லது இயற்கையின் மூலமாக உண்டாகக்கூடிய இடி இடியினுடைய ஓசை, இதுதான் கொஞ்சம் பயமுறுத்தும். ஆனால் இங்கே ஓய்வே இல்லாமல் எந்நேரமும் ஏதாவது ஒரு ஒலி கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த கிளிகள்னால அங்கே இருக்கவும் முடியல, வேறு இடத்துக்கு போக முடியல. இந்த மொட்டை பனை மரத்தை விட்டால் நம்ம எங்கேயும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து அங்கே இருந்துச்சு. அப்போது அங்கே அந்த சாலையோர கேண்டீனில் கிடைக்கக்கூடிய அந்த உணவுகளை தான் கொண்டு வந்து அந்த குஞ்சுகளுக்கு கொடுக்குது. இப்படி ஒவ்வொரு தடவையும் அந்த குஞ்சுகளுக்கு இரையூட்டுறப்போ அவங்களுடைய தாய் பாசி இருக்கும் இல்லையா, கீ கீன்னு இருக்கும் இல்லையா சத்தம், அந்த சத்தத்தை குஞ்சுகளுக்கு சொல்லி கொடுக்குது. ஆனால் அந்த வாகனங்களுடைய அந்த ஒலி, அந்த ஒலியினால் இந்த அந்த கிளிகளினுடைய அந்த கீ கீ ஒலியை அந்த குஞ்சுகள்னால் கேட்க முடியல, அந்த கிளி குஞ்சுகளால் கேட்க முடியல. அந்த தாய் கிளிகளெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணி கத்துது. ஆனால் கத்தியும் ஒரு வேளைக்கும் ஆகலை, தொண்டை வறண்டு போனதான் மிச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிளிகள் பொதுவாக வந்து பச்சை நிறத்தில் இருக்கும். ஆனால் இப்போது இந்த கிளி குஞ்சுகளுடைய நிறம் பார்த்திங்கன்னா அந்த பசுமை இழந்து போய் ஒரு செம்பச்சையாக மாறிட்டு வருது. அதை பார்த்துட்டு அந்த தாய் கிளிகளுக்கெல்லாம் ஒரே வருத்தம், என்னடா நம்முடைய குஞ்சுகளினுடைய நிறம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த கிளிகளுக்கு ஒரு கொய்யா பழம் கிடைக்கிது. அந்த கொய்யா பழத்தை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். யாரோ பஸ்ஸில் போகிறவங்க ஜன்னல் வழியாக விட்டு எறிஞ்சிருக்கிறாங்க ஒரு ஒரு அரை கொய்யா பழம். அதை கொண்டு வந்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு கொடுக்குது. இது வரைக்கும் அந்த குஞ்சுகள் வந்து கொய்யா பழம் அப்படிங்கிற ஒன்றை அந்த கிளி குஞ்சுகள் சாப்பிட்டதே இல்லை. அப்போது அந்த ஆசையோடு கொடுத்த அந்த அந்த கொய்யா பழத்தை, அந்த அரை கொய்யா பழத்தை அது துப்புது, அந்த கிளி குஞ்சுகள் துப்புது. அதை பார்த்துட்டு இந்த தாய் கிளிகளெல்லாம் கண்ணீர் வடிக்குதான். ஐயையோ கொய்யா பழத்தை கூட சாப்பிட மாட்டேங்குது, அந்த பிரியாணி, அந்த கண்டது கடிது, அந்த அந்த கேண்டீனில் கிடைக்கக்கூடிய அந்த உணவுப் பொருள்களையே சாப்பிட்டு பழகி போன அந்த கிளி குஞ்சுகளுக்கு இப்போது இது பிடிக்கலை, இந்த கொய்யா பழம் பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வாகனங்களே வராத அந்த அந்த ஒரு இடைவெளி இருக்குமில்ல, எப்பாவது சில நேரங்கள் வராது இல்லையா, அந்த நேரம் பார்த்து மொட்டை பனை மரத்துலேருந்து ஹார்ன் சத்தம் கேட்குது. அந்த ஹார்ன் சத்தம் கேட்ட உடனே அந்த வழியாக போன சில பேர் பயந்துட்டாங்க. என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி ஒன்றோட ஒன்று ரெண்டு வண்டி மோதிக்கிச்சு, அதில் செத்து போன டிரைவர்களுடைய ஆவி தான் அந்த பனை மரத்தில் குடியேறி இருக்குது அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பேய்கள் வந்து இருக்கக்கூடிய அந்த மொட்டை பனையை அப்படியே வெட்டிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜனங்கள் வந்து பயம் இல்லாமல் நடமாடுறாங்க. இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தா, அங்கே அந்த மொட்டை பனை மரத்தில் அந்த கிளிகள் கிளி குஞ்சினுடைய சத்தம் தான் அந்த ஹாரன் சத்தம். அந்த ஹாரன் சத்தத்தை கேட்டு கேட்டு பழகி போய் இப்போ அந்த கிளிகளுக்கு தாய் பாசியான அந்த கீ கீங்கிறதே இல்லாமல் அந்த ஹாரன் சத்தத்தவே அது ஒலிக்குது. அப்போது ஒரு சமயம் என்ன ஆச்சுன்னா, இந்த இடத்த விட்டுட்டு வேறொரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளி குஞ்சுகளை கூட்டு ஒரு எப்படியோ ஒரு காட்டை கண்டுபிடிச்சிருச்சு. அந்த கிளிகள் குஞ்சுகளை கூட்டிகிட்டு போகுது. அந்த காட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் அங்கே யானை, சிங்கம் அந்த மாதிரியான உயிரினங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த கிளி குஞ்சுகள் இந்த மனிதர்கள் வாழக்கூடிய அந்த பகுதி, அந்த சாலையோர கேண்டீன் பகுதியில் இருக்கிறத சாப்பிட்டுட்டு அந்த மொட்டை பனை மரத்துலேயே இருந்துச்சு இல்லையா? அப்போ அந் அங் அங்கேயே இருந்ததுனால அங்கே கேட்ட அந்த வண்டிகளுடைய அந்த ஹார்ன் சத்தத்தை கேட்டு கேட்டு அதையவே தன்னுடைய சத்தமாக மாற்றிக்கொண்ட அந்த கிளி குஞ்சுகள் கத்த ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்துட்டு அந்த காட்டுக்குள்ளே இருந்த மற்ற உயிரினங்களெல்லாம் இந்த கிளி குஞ்சுகளுடைய அந்த ஹார்ன் சத்தத்தை கேட்டுட்டு பயக்க ஆரம்பிச்சிருச்சு. அது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரயில் சத்தம் மாதிரி ஒலி எழுப்பும். அங்கே அந்த அந்த மொட்டை பனை மரத்துக்கு பக்கத்தில் என்னென்ன வாகனங்கள்லாம் ஓடிச்சோ, இப்போ ரயில் ரயில் நிலையம் பக்கத்தில் இருந்திருக்கும் போல் அந்த சத்தம், அந்த வாகனங்களுடைய சத்தம் இந்த மாதிரியே போகுது. அப்போ அந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடங்களையும் அந்த பஸ் ஹாரன் சத்தம், ரயில் ஹாரன் சத்தம் இப்படித்தான் கேட்குது. இப்படியாக அந்த ஒலி மட்டும் அங்கே கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி தான் இன்றைக்கி எல்லாமே மாறிட்டு வருது. இன்றைக்கி சிட்டுக்குருவிகள் கூட இல்லாத ஒரு நிலை. இன்றைக்கி எல்லாமே அந்த இயற்கையை அழித்து அழித்து ஒன்றுமில்லாமல் செய்து விட்டோம். இன்றைக்கி இந்த கிளிகளுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நாளைக்கு நம்மளுக்கு ஏற்பட போகுது. அப்போ இயற்கையை அழிக்காமல் அதை காப்பாற்ற வேண்டியது மனிதர்களாகிய நம்முடைய கடமை அப்படிங்கிறத இந்த கிளிகளினுடைய வாழ்க்கை மூலமாக நமக்கு எழுத்தாளர் சோ தர்மன் அவர்கள் புரிய வச்சிருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிளிகளுக்கு தன்னுடைய தாய் பாஷையை மறந்து போய் எப்படி அந்த ஹார்ன் சத்தம் வந்துருச்சோ அந்த மாதிரி நாமும் நம்முடைய வாழ்வாதாரத்தை இழந்துட்டு வாழ வேண்டிய ஒரு துர்பாகியமான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுவோம். அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார் எழுத்தாளர் சோ தர்மன் அவர்கள். இது ஒரு சிறப்பான கதை, சோகமான கதை இருந்தாலும் இதுதான் இன்னைக்கு யதார்த்தம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த சிறுகதை வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.